மீண்டும்.
உங்களை இன்னும் ஒரு நே முந்தா நேற்று வர நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சபலம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகம் ஒரு வேற ஒரு திசையில் போய்கிட்டு இருக்குது. உங்களுக்கு அது தெரியாமல் அவங்க மறைக்கிறாங்க. இந்த மே மாசத்துல ரொம்ப காரியங்கள் நடக்க போகுது. கடைசி காலத்தில் இந்த ஜனங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால் உணர்வில்லாமல் என்ன மாதிரி இருப்பாங்கன்னு வேதத்தில் எழுதியிருக்குது. நல்லா கவனிங்க. மரோனா காலத்தில் அந்த நெத்திக்கும் உங்கள் டிக்கிக்கும் முத்திரை போடுற வேலை தொடங்கியாச்சு. அதுக்கு நீங்களும் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. அதாவது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, அந்த ஜட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி இது வந்து மரோனா காலத்தில் தொடங்கப்பட்டது. ஜட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படின்னா என்னங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா கையில் இருக்கிற வேதத்தை படிக்காமல் நான் விழுகிற நான் விடுகிற டீலாக்கெல்லாம் ஆமாம் ஆமாம் போகிற நீங்கள் இதை எப்படி அறிஞ்சு வச்சுருப்பீங்க? இந்த மரோனா முடிஞ்ச பிறகு ஒரு ஒரு ரூல் ஒன்று போட்டாங்க. அதாவது ஜட்டி போட்டவங்க மாத்திரம் வெளியில் வரலாம், ஜட்டி போடாதவங்க வெளியில் வரக்கூடாது. நீங்கள் ஜட்டி போட்டி இருக்கிறீங்களா இல்லையான்னா எப்படி கண்டுபிடிப்பாங்க? அதுதான் ஜட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி. அதாவது நீங்கள் ஜட்டி போட்ட பிறகு உங்களுக்கு ஜட்டி சர்டிஃபிகேட் ஒன்று ஒன்று தந்தாங்க, ஞாபகம் இருக்குதுங்களாங்க? அந்த சர்டிஃபிகேட்டை ஆதாரோடு இணைச்சாங்க. ஜட்டி நல்லது நல்லது இல்லைன்றது வேற ஒரு பக்கம். ஆனால் அந்த ஜட்டி போடாமல் யாரையும் சபைக்குள்ளேயோ வேலைக்கோ அல்லாட்டி ஸ்கூலுக்கு கூட வராமல் தடுத்தாங்க. இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். இப்போ கவனிங்க, நாம் வெளியில் வரும் பொழுது கையை வச்சு நாம் ஜட்டி போட்டுக்கிட்டோமா இல்லையான்னு செக் பண்ணினாங்க. இது வந்து நம்ம எல்லாரையும் ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுக்கான ஒரு பெரிய ஆந்தி Christ ன்ற திட்டம். அதாவது இனிமேல் வெளியில் வரும் பொழுது எல்லாரும் ஜட்டி போட்டுட்டு தான் வரணும் அப்படின்னு தான் அந்த ஆந்தி Christ திட்டம் போடுறான். இது புரியாமல் நீங்கள் வந்து ஜட்டி போட்டுக்கிட்டு திரிகிறீங்க.
லூசு மாதிரி பேசாதடா.